Good morning friends. கர்மயோகியின் அருளாமுதம் sixth chapter தெய்வ நம்பிக்கை நேற்றைய தொடர்ச்சி. நம் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. அதற்கெல்லாம் அளவுண்டு. ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் பிரார்த்தனையால் தீரும், தவறினால் சமர்ப்பணத்தால் தீரும். எந்த முறையும் பலிக்காத நிலையிலும் நம்பிக்கை இழக்காவிட்டால் நம்பிக்கையால் தீரும். நமக்குள்ள நம்பிக்கை அளவுடையதாக இருக்கலாம். பிரச்சனை அதைவிட பெரியதாக இருக்கலாம். நம்பிக்கையை சற்று வளர்த்து கொண்டால் பிரச்சனைக்கு அது சமமாகும் பொழுது பிரச்சனை தீரும். இந்த முறையின் பல பகுதிகளை ஆய்வதே இக்கட்டுரையின் நோக்கம். பகுத்தறிவும் நம்பிக்கையும். பொதுவாக மனிதன் வாழ்க்கையை தன் பெற்றோர்கள் அமைத்து கொடுத்தபடி ஏற்றுக்கொள்கிறான். குடும்பத்தில் பழங்க பழக்கங்களே முக்கியமாக கருதி ஏற்றுக்கொள்கிறான். அது அடுத்தாற்போல் படிப்பால் ஏற்பட்ட மாறுதல்களையும் கைக்கொள்கிறான். அதுக்கடுத்தாற்போல் தனக்கு என்று பாதையை இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதிற்குள் அமைத்து அதன்படி நடக்கிறான். ஒரு முக்கியமான வேலை செய்யும் போது தன் குடும்ப பழக்கத்தையே ஒருவன் மேற்கொள்கிறான். வீடு கட்ட வேண்டும் என்றால் பிறரிடம் உதவி வாங்கி பழக்கம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவன் தானே முன் நின்று கட்ட முடியும் என்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி வீடு கட்ட ஆரம்பிக்கிறான். அதனால் பெரும்பாலும் காரியம் கூடிவிடும். தடை ஏற்பட்டால் படிப்பால் தனக்கு ஏற்பட்ட அறிவை பயன்படுத்துகிறான். மேலும் சிரமம் வந்தால் தனக்கென்று ஏற்பட்ட பாணியை இண்டிவிஜுவாலிட்டி ஓட்டி சமாளிக்க முயல்கிறான். இவையெல்லாம் பலிக்கும் பொழுது சில நம்பிக்கைகள் வளர்கின்றன. சட்டம் நமக்கு சாதகமாக இருக்கிறது, அதனால் பலிக்கும் என்றொரு நம்பிக்கை. ஊரில் எவரும் அநியாயமாக பேச மாட்டார்கள், நம் பக்கம் நியாயம் இருக்கிறது, அதனால் பலிக்கும் என்றொரு நம்பிக்கை. என் திறமை எப்பொழுதுமே தோற்றதில்லை, இந்த விஷயத்தில் எனக்கு திறமை இருக்கிறது, அதனால் பலிக்கும் என்று நம்புகிறோம். இதெல்லாம் பகுத்தறிவுக்கு உட்பட்டது. சட்டம், ரூல், நியாயம், திறமை, நிலைமை, வழக்கம், பழக்கம் போன்றவைகளில் நமக்கு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை பலனளிப்பது வழக்கம். டாக்டர் மீதுள்ள நம்பிக்கை அந்த வகையை சேர்ந்தது. இந்த நம்பிக்கைகளில் எல்லாம் பலிக்காத பிரச்சனை ஒன்று ஏற்பட்ட பொழுதுதான் இவற்றையெல்லாம் தாண்டி தெய்வத்தை நம்புகிறோம். பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட தெய்வ நம்பிக்கை ஒன்றுண்டு. அது பகுத்தறிவுக்கு புறம்பானதன்று, பகுத்தறிவுக்கு மேற்பட்டது. பகுத்தறிவு இல்லாதவன் அப்படிப்பட்ட நம்பிக்கை மேற்கொண்டால் அது மூட நம்பிக்கையாகும். பகுத்தறிவுடைய ஒருவன் அதற்கு மேலுள்ள நம்பிக்கை கை கொண்டால் அதையே இங்கு ஃபெய்த், தெய்வ நம்பிக்கை, நம்பிக்கை என்று குறிப்பிடுகிறோம். இதனால் தெய்வம் நம் வாழ்வில் செயல்பட்டு ஒரு பிரச்சனை தீர வேண்டுமானால் சட்டம், திறமை, புத்தி, பழக்கங்கள் ஆகியவற்றில் உள்ள நம்பிக்கை நாம் தாண்டி வர வேண்டும். இப்படி அவற்றை கடந்து வந்தால்தான் நம்பிக்கையின் முழு பலன் கிடைக்கும். உடலில் நோய் வந்தபொழுது அன்னை மீது நம்பிக்கை கொண்டு பிரார்த்தனை செய்தால் நோய் பல சமயம் தீர்வது வழக்கம். சில சமயங்களில் குறைவது போலவும் அதிகமாவதுமாக மாறி மாறி இருக்கும். நமக்கு அன்னை மீது நம்பிக்கை இருக்கிறது. அதே அளவுக்கு நம் உடலுக்கு நம்பிக்கை இல்லை. உடல் யுகாந்த காலமாக மருந்து சாப்பிட்டு பழகியது. அதற்கு மருந்து மீது நம்பிக்கை இருக்கிறது. எனவே அன்னை மீது நம்பிக்கை இருந்தாலும் மருந்து சாப்பிட்டால்தான் உடல் குணமாகும் என்று அறிந்து மருந்து சாப்பிட ஆரம்பித்தால் பத்து வேளை மருந்து இரண்டாம் வேளையில் குணம் கொடுக்கிறது.
உடலுக்கு மருந்தின் மீது நம்பிக்கை இருப்பதால் அன்னை மருந்து மூலமாக சீக்கிரம் நோயை குணப்படுத்துகிறார். ஆனால் டாக்டர் கைவிட்ட பின் நமக்கும் நம் உடலுக்கும் மருந்து, பழக்கம், டாக்டர் எல்லாவற்றின் மீதும் உள்ள நம்பிக்கை போன பின் அன்னை மீது நம்பிக்கை வந்து பிரார்த்தனை செய்தால் டாக்டர் வியக்கும்படி நோய் மின்னல் வேகத்தில் குணம் அடைகிறது. என் தகப்பனாரை எல்லா டாக்டர்களும் கைவிட்டனர். அவர் குணமான பின்னும் எந்த டாக்டரும் நம்பவில்லை. இந்த அளவு முற்றிய பின் கேன்சர் எப்படி குணம் ஆயிற்று என்று தகப்பனாராலும் என்னாலும் டாக்டராலும் நம்ப முடியவில்லை என்று ஒரு பெண் அடிக்கடி சொல்வதுண்டு.